ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரெண்டு வகையான சாதம் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வகையான சாதத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக கேரட் பீன்ஸ் சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு அஞ்சு பீன்ஸை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ கேரட் பீன்ஸும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் வடிக்கும்போது உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்காங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம், மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட வடித்து வச்ச சாதத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லியில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
ரொம்ப டேஸ்டியான கேரட் பீன்ஸ் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக லெமன் சாதம் தான் பண்ண போகிறோம். லெமன் சாதம் பண்ணுறதுக்கு
அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, மூணு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் வடிக்கும்போது உப்பு சேர்த்துருக்குறேன், அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா வேக வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி ரைஸை வேக வச்சு சேர்த்துருக்குறேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசியை வேக வச்சு சேர்த்துக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ சாதம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்ப டேஸ்டியான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.